ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, YouTube channel புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறங்க. இது தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து YouTube channel வந்து ரன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா YouTube channel புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சேனல் தேவையோ அதை வந்து 1க்கு 2 தடவை யோசித்து டீட்டெயிலாக நம்ம அந்த வீடியோ தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேனலை ஓப்பன் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் நீங்கள் வந்து ஒரே இதில் நீங்கள் போட்டால் தான் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு வந்து வியூஸ் அதிகமாக வரும். ரெக்கமெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது யூடியூப் அல்காரிதம் வந்து நீங்கள் போடுற இது வந்து ஒரே இதாக பற்றி பேசுகிறதா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி உங்கள் வியூஸை அதிகப்படுத்தும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, அதுக்குள்ளே லோகோ வந்து அழகாக சூப்பராக செட் பண்ணிக்கிறீங்க. பின்னாடி ஆர்ட்ஸு கவரில் வந்து அதையும் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரியே பேக்ரவுண்ட் பிக்சரை போட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் எப்படி போட்டுக்கிறீங்கன்னா, நம்ம எதை பற்றி பேச போகிறோம், அந்த சேனல் எதை பற்றி, அதை பற்றி மட்டும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. வேறு எதை பற்றியும் நீங்கள் போடாதீங்க. அதனால் உங்களுக்கு பெரும் ப்ராப்ளம் வந்தாலும் வரும். மானிட்டேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஏன்னா நம்ம வச்சுருக்க சேனலுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அதை வந்து கரெக்டாக சரி பார்த்து போட்டுக்கிறோங்க, சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வேணும். யூடியூப் சேனலில் வந்து எலிஜிபிள் வேணும். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இது ஆட் பண்ணும்போது இது பண்ணும்போது வெரிஃபிகேஷன் கேட்கும். உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 4000 ஹவர்ஸு, 4000 ஹவர்ஸு வந்து உங்களுக்கு வந்து சேனல் வந்து வியூஸ் போயிருக்கணும். போயிருந்தால் தான் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கிடைக்கும் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட்ஸு பைசா எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்குது. அது சிபிஎம், ஆர்பிஎம்னு இருக்குது. சிபிஎம்ங்கிறது வந்து அவங்க வந்து இப்போ வேறு கம்பெனிலேருந்து ஆட்ஸ் விளம்பரத்தை யூடியூப் சேனலுக்கு விற்பாங்க. அதை வந்து நம்ம சேனலுக்கு வீடியோ போடுறதுல கொடுப்பாங்க. அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஎங்கிறது வந்து அவங்களுடைய ஆடு விழுவுறது, ஆர்பிஎங்கிறது நம்மளுடைய வீடியோ. இப்போ 1,00,000 வீடியோ போயிருக்குன்னா சிபிஆரில் வந்து எப்படி போட்டு போகும்னா அதை விட கம்மியாக தான் போகும். 70,000 வியூஸ் தான் போகும். அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த ஆர்பிஎம்க்கு வந்து பைசா அதிகமாக வரும், சரிங்களா? இப்போ தெளிவாக புரிஞ்சு. அவ்வளோதான். YouTube channel சிம்பிள் தான், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்னு நம்ம போடும் போதே கரெக்டாக அந்த இது வராமல் பார்த்துக்கணும். கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு விழுந்துருச்சுன்னா உங்கள் யூடியூப் சேனலை வந்து பிளாக் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ப்ராப்ளம் வரும். அதை வராமல் கரெக்டாக பார்த்துக்குருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியூஸை அதிகப்படுத்துகிறேன்னு வச்சுருங்க. இந்த அல்கரிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வியூஸை அதிகப்படுத்தும். அது எப்படின்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல் ஏதாவது ஒரு நியூஸு இப்போ உள்ள ட்ரெண்டிங்காக உள்ளதை வந்து ஃபஸ்ட் எடுத்து கொடுங்க.
டைட்டிலில் வந்து கரெக்டாக அந்த 2025 இப்போ உள்ள மாடலு ட்ரெண்டிங் இந்த மாதிரி கொடுத்தோன்னா உங்களுக்கு வியூஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழில் மென்ஷன் பண்ணுறத விட இங்கிலீஷில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சேனலை வந்து தமிழில் மென்ஷன் பண்ணணுன்னா இங்கே உள்ள தமிழ் ஆள்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இங்கிலீஷில் நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது வேர்ல்டு லெவலில் ரீச் ஆகும் உங்களுடைய சேனலு. கண்டிப்பாக டைட்டில்லையும் நீங்கள் டைட்டில் பண்ணும்போது பாதி இங்கிலீஷ்லேயும் பாதி தமிழ்லேயும் போடுங்க. அப்போ தான் உங்கள் யூடியூப் சேனலோட இது வந்து வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகும். உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் அதிகமாக வரும், வியூஸும் அதிகமாக வரும். இதை கண்டிப்பாக கரெக்ட் பண்ணி சரி பார்த்துக்குருங்க. இது இருந்தாலும் உங்கள் சேனலு கண்டிப்பாக 4-5 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு சப்ஸ்கிரைபும் வந்துடும், வியூஸும் 4000 ஹவர்ஸும் வந்துடும். உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ண சொல்லும். இல்லை ஆட் பண்ணோன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே பைசாலாம் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணிக்கிறங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வரும். இது மாதிரி டிஃப்ரெண்டான இதை நம்ம அடிக்கடி அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு எது டவுட்டான டீட்டெயில் எது சந்தேகம் இருந்தாலும் இதில் டிஸ்கிரிப்ஷன் இல்லை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நான் உடனே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். Okay, bye.